ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு சுக்கர பயிற்சி பலன்கள் பொதுவாக சுக்கரன் காரகன் வீடு வண்டி வாகனத்துக்கு காரண கருத்தாகவாக இருக்கக்கூடியவர் அனைத்து பத்து விதமான சுக போகங்களை அள்ளித்தரக்கூடியவன் பகவான் அதே போல கலைத்துறைக்கு சொந்தக்காரரும் அந்த சுக்கரன் அப்பேற்பட்ட அந்த சுக்கரன் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பயிற்சி ஆகிறார் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சன்று அப்போது அங்கே கன்னிமனையில் சுக்கரன் நீச்சமாக இருந்தாலும் அந்த புதனோடு சேர்ந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அங்கே சுக்கர பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் ட்ராவல் பண்ணி உங்களுக்கு பலனை கொடுக்கப் போகிறார் அப்போது இந்த சுக்கிரனால என்னென்ன பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க துலாம் ராசி அன்பர்களே சுக்கிர பயிற்சியால் என்ன பலன் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டு பதினொன்று இருபத்தி அஞ்சு வரை கன்னி மனையில் இருக்கக்கூடிய சுக்கரனால துலாம் ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக இந்த கண்ணியில் சுக்கிரன் வந்து நீச்சமடைவார் அப்போ நீச்சம் அடைகிறதே அதாவது நம்முடைய ராசிநாதனான சுக்குரன் அடைகிறார் அப்போ ஏதாவது கெடுபலன்கள் விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் பட் அப்படி கிடையாது சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அமையும் அதே சமயத்தில் இந்த சுக்ரனுங்கிறது துலாம் ராசி என்பர்களுக்கு ராசி அதிபதியாக இருந்தாலும் எட்டாம் அதிபதியும் அதே சுக்கரன் தான் அப்போ எட்டுக்குரியவன் போய் பன்னிரெண்டில் மறைகிறது நல்லதுனவன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நல்ல பல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அமையும் அறிவார்ந்த செயல்கள் சிறப்பு பெறும் அதாவது சுக்ரன் போய் பனிரெண்டில் இருக்கிறதுனால நிறைய பேர் ட்ராவல் செய்யக்கூடிய அதாவது சிறு தூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க வருமானம் வருது என்றால் அதற்கு தகுதமான செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புக்கள் உருவாகும் இப்போ தான் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கிறது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவது ட்ராவல்னால் செலவு பண்ணுவது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது இந்த துளம் ராசி என்பர்களுக்கு ஏன்னா நீங்கள் போய் ராசிநாதனான சுக்ரன் போய் பன்னிரெண்டு வெளிநாட்டு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல போய் இருக்கும்போது அதற்குண்டான என்ன ஓட்டங்களை நிச்சயமாக தரும் அல்லவா அப்போ யாராவது இந்த துலாம் ராசி என்பர்கள் நான் வெளிநாட்டுக்கு போகணும் வெளி மாநிலத்துக்கு போகணும் ஒரு ஒரு தூரமான ஒரு விஷயங்களுக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும் தொழிலையும் வெளிநாட்டு கனெக்டிவிட்டியை உருவாக்கும் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை செய்துட்ருக்கீங்கன்னா மற்ற அதாவது வேற கண்ட்ரி தொடர்புகள் அல்லது அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள் வெளி மாநில தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த பனிரெண்டாம் இடம்தான் அப்போது முதலீடுகள் சார்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அதாவது ஒரு சொத்துக்கள் வாங்கணும் ஒரு முதலீடு ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற என்ன ஓட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகமாகவே இருக்கும் அதில் மா ஒரு நூறு பர்சன்ட் ஆகும் அதுக்குள்ளே போகாமல் உங்கள் மனசு இருக்கவே இருக்காது ரகசியம் சார்ந்த விஷயங்கள் பேணி காக்கணும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹெல்த்தில் இருக்குது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆஸ்பத்திரியில் இருக்கிறீங்கன்னா அங்கிருந்து வெளி வந்து விட்டுருவீங்க அதாவது ஹெல்த்து பிரச்சனையோடு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் அந்த ஹெல்த் சார்ந்த விஷயத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க ரீதியில் அல்லது ஒரு அரசு வழக்குகள் இருக்கு அந்த வழக்குனால் பெரிய பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தது அதுக்கு தீர்வு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அமையும் இந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உத்திரம் நட்சத்திரத்துல ட்ராவல் பண்ண போறார் உத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம் அப்போ அந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் உங்கள் ராசிநாதன் ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் அந்த சூரியன் என்பது உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி அப்போ லாபாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் ராசிநாதன் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் எண்ணோட்டங்கள் ஓடும் லாபத்தை எப்படி அதிகரிப்பது ஏன்னா புதன் வேற அங்கே உட்கார்ந்துருக்காரு உங்கள் ராசியில் புத்திசாலித்தனம் சூப்பராக இருக்கும் எந்த இடத்தில் எதை பேசி எந்த இடத்தில் எதை செய்தால் சூப்பராக செய்ய முடியும் என்கின்ற அறிவு சார்ந்த புலமை இந்த மாதம் சூப்பராக இருக்க போது உங்களுடைய செயல்பாடுகள் அப்போ லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை மனமகிழ்ச்சி சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதற்கு தேவையான என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை அரசில் ஒரு எக்ஸாம் எழுதி எழுதணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அல்லது அரசில் வந்து ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் இல்லது ஏதாவது ஒன்று கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொடுக்கணுங்கிற என்ற எண்ண ஓட்டங்கள் ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எட்டுக்குரியவன் பன்னெண்டில் இருக்கார் அல்லவா அப்போ லாபாதிபதியுடன் கனெக்ட் ஆகுது இல்லப்போ எட்டு பதினொன்று இணைகிறது எட்டு பதினொன்று ஆனாலே அதிர்ஷ்டம் உண்டுன்னு அர்த்தம் ஒரு சிலருக்கு திடீர் லாட் லாட்டரியில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கில் திடீர்னு அன்னைக்கு ஒரு பணம் வரக்கூடிய அமைப்பு ஸோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த காலகட்டம் இந்த சுக்கரப்பயிற்சி துலாம் ராசி என்பவர்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்ர பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போறார் அஸ்தம் அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம் எப்போ அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறார் சந்திரன் என்பது பத்தாம் அதிபதி அப்போ தொழிலை பற்றிய என்ன ஊட்டங்கள் அதிகமாக இருக்கும் சுக்ரன் என்பது உங்கள் ராசி அதிபதி சந்திரனுங்கிறது பத்தாம் அதிபதி அப்போ உங்கள் மனசு தொழிலை சார்ந்த விஷயத்தில் தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது தொழிலை எப்படி வளர்ச்சி பெறுவது அல்லது ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாமா அல்லது விரிவுபடுத்தலாமா அதற்குண்டான கடனை வாங்கலாமா அல்லது நல்ல பணியாளர்களை அம அமர்த்து வருது ஸோ இந்த மாதிரி தொழிலை பற்றிய எண்ண ஊட்டங்கள் அதிகமாக செயல்பட்டு அதற்குண்டான முயற்சிகள் இறங்கி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு சோ இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் இடமாற்றம் சந்திரனாலே மாற்றம்தான் ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் அல்லது இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுக்கெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும் அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்ண போற அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் எப்போ அப்படின்னா இருபத்தி எட்டு பத்துலேருந்து ரெண்டு பதினொன்று வரைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய்ங்கிறது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இரண்டுக்குரியவன் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதி ஸோ இந்த காலகட்டத்தில் நல்லதொரு நிகழ்வுகள் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இடம் வாங்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கும் ஒரு நிலம் விவசாய நிலம் அல்லது விவசாயம் சார்ந்த விஷயத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது சிகப்பு நிற சார்ந்த விஷயத்தில் தன்னை செதி அது அதுக்குள்ளே இறக்கி கொள்வது சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறது செவ்வாய்கிற தனஸ்தான தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வத்தை கொடுப்பது குடும்பத்தில் சில சில சலசலப்புகள் இருந்தாலும் அதை சமாதானப்படுத்துறது அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது தனக்கு ஒரு அங்கீகாரம் தன்னுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கௌரவம் தான் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள் நல்ல நண்பர்கள் கிடைக்கப்பெறுவது பெறுவது ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் சகோதர உறவுகளை பேணிக் கொள்வது உங்களால் சகோதரர்களுக்கும் சகோதரர்களால் உங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நட்புணர்வுகள் அல்லது ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்போது நல்ல செய்திகள் அதாவது நல்ல செய்தியில் எப்படி எட்டு பன்னிரெண்டு கனெக்ட் ஆனாலே திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டம் நல்லவைகள் திடீர் பண வரவு மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் குழந்தைகள் செட்டில் ஆகிறது குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் படுத்தி கொள்வது உயர்வை சந்திக்கக்கூடிய சுக்கரனாலே பணக்காரகன் பணம் சார்ந்த விஷயத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சுக்கரனாலே கலத்திரம் கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் சொகுசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கலைத்துறையில் என்ட்ரி ஆவது கலைத்துறையில் ஈடுபடுத்திக் கொள்வது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல சுக்கர பயிற்சியாகவே இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அமைகிறது இப்போ நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள் ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும் தசா புத்திகளும் மாறுபடும் அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்